கிரிஷ் மீனா எல்லாருமே சேர்ந்து படுத்துட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி அப்படியே பார்க்குறாங்க எட்டி, என் பையன் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு வார்த்தை கூட என்னால் பேச முடியல, பார்க்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு பார்த்துட்ருக்காங்க. அப்போ கிரிஷ் அப்படியே கத்துறான், அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க ரோகிணி. அதுக்குள்ளே மீனா தட்டுறாங்க. ஒன்றும் இல்லை கிருஷ்ணா, பக்கத்தில் தான் இருக்க, நீ தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, எப்படியாச்சு நாம் வந்து வீட்டில் எல்லாரும் பேசணும், இவங்க எல்லாரும் வீட்டை விட்டு அனுப்பணும், யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது, அப்போ தான் நாம் வந்து நம்ம அம்மா கிட்ட பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு போய் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அவங்க சொல்கிறாங்க. அது என்னடி அது உனக்கு மட்டும் பிரச்சனை தேடி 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 வருது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிறாங்க. இப்போ என்னை என்ன பண்ண சொல்கிற, சரியா இப்போ நான் என் அம்மா கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட என்னால் பேச முடியல, புரியுதா? நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், அதை நீ எனக்கு செய்யறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ரோகிணி. நீ சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுற, எப்படியாவது மீனாவை அங்கே தனியாக வர வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தேவையான ஐடியாவும் கொடுக்குறாங்க. அடுத்தது வராங்க சுருதி, ரெண்டு பேருமே வராங்க சாப்பிட்டுட்டு. ஆ நல்லா இருந்துச்சுங்க குருமா, சூப்பராக இருந்துச்சுல்ல, ஆனால் மீனா விட ரொம்ப நல்லா இல்லை, பரவாயில்ல மீனா தான் சூப்பராக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வராங்க. என்ன இன்னும் நீங்கள் கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. ஆ இதோ கிளம்புறோம் இதோ கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரவி ரெண்டு பேருமே வெளியே போகிறாங்க. மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க வித்யா. என்ன ஆச்சு, என்ன ஏன் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு பூக்கட்டை கற்றுக்கணும், அதனால் நீங்கள் சொல்லித்தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு? இல்லை இங்கே ஒரு காம்படிஷன் நடக்குது, என்னோடய பேர் கொடுத்துருக்கேன், அதனால தான். சரி நீங்கள் வீட்டுக்கு வாங்க நான் சொல்லித்தரேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஐயோ அங்கே இருக்கவங்களுக்குலாம் தெரிஞ்சிடும், எனக்கு பூ கட்ட தெரியலன்னு ரொம்ப அவமானமாக போயிடுங்க, நீங்கள் வந்து இங்கே சொல்லி கொடுத்துட்டு போங்க. சரிங்க நான் வரேன், பூலாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வரும்போதே பூ கொண்டு வந்து எனக்கு கட்ட கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிறாங்க. அதே மாதிரி மீனா போகிறாங்க. அப்போ ஆப்போசிட்டில் முத்து வராரு. வந்தவொடனே எங்கே மீனா போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல ரோகிணி ஃப்ரெண்டு, அவங்களுக்கு பூ கட்ட தெரியாதான் எனக்கு கற்றுக் கொடுக்க சொல்லி வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முத்துக்கு டவுட்டாக இருக்குது. ஆமாம் இந்த பார்லர் அம்மாவே ஒரு நம்பக்கூடாது, பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு ஒன்றை வர சொன்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கே, நீ எதுக்காக போகிற அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எல்லாத்துக்குமே சந்தேகப்பட்டிருந்தா எப்படிங்க, நான் போயிட்டு அவங்களுக்கு சொல்லித்தரேன், அவங்க என்னை கூப்பிட்ருக்காங்க, அவங்க என்னை நம்பி கூப்பிட்ருக்காங்க, நான் அவங்கள ஏமாற்றக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போகிறாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், எப்படியாவது அத்தை மாமா ரெண்டு பேரும் வெளியே அனுப்பணும் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு விஜயா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அந்த கிறிஷ் அவங்க பாட்டி அவங்க ரெண்டு பேருமே ஒரு வாரம் கூட இங்கே இருந்துருவாங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜயா சா அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் இப்போ அவங்கள எப்படியாவது வெளியே அனுப்பணும், அதுக்கு உங்ககிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன, நீங்கள் ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிடுங்க, எல்லாருமே வீட்டில் இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக யாருமே இல்லை நம்மளை கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போயிடுவாங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க.
நீ சொல்கிறது நல்ல ஐடியாவாக இருக்குது, சரி நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா வராங்க. என்னங்க வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன ஏன் கூப்பிட்ற, என்னால் முடியாது, நீயே போயிட்டு வா. இல்லைங்க மாலை வாங்கி சாத்தலான்னு வேண்டியிருக்கேன், அதுவும் மனோஜ் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து அண்ணாமலையும் போகிறாரு. சுருதி ரவி அவங்களும் போயிட்டாங்க. முத்துவும் கார் ஓட்ட போயிட்டாரு. அப்பா எல்லாருமே ஒரு வழியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரோகிணி. அப்பா அவங்க அம்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. அம்மா நான் பெத்த பையன்மா கிரிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அந்த அக்கறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. நான் பெத்த பையன் மேலே எனக்கு பாசம் இருக்காதான்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கிரிஷ் கேட்டுட்டான். அப்போ அத்தை நீ என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதை கேட்டோடனே ரோகிணி பயங்கரமாக அழறாங்க, கட்டி பிடிச்சிட்டு. ஆமாடா நான் தான் உன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்போ என்ன பொய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷ் கேட்குறான் ரோகிணி கிட்ட.